இப்ப சோனிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வையேன், எல்லாம் என்னால தானே சொல்லுவா. வேணா இப்ப என்னவே பண்ணுவேன்? அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு வையேன், எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி என்ன உயிரோடே விடாது.
அப்ப செத்துரு. ஆளையும் மூஞ்சியும் பாருங்க. ரெண்டு பேரும் எத்தனை முறை சொல்லியிருக்கேன் இப்படி சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்கன்னு. சொன்னா கேட்கலாவ? எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டை சண்டை.
எவ பூமாரி கோவப்படாத, அதெல்லாம் சோனிக்கு ஒன்றும் ஆயிருக்காது. இங்கே தான் எங்கேயாவது வேடிக்கை பார்த்துட்டு பறாக்க பார்த்துட்டு நிற்கும் பேக்கு கணங்கா. எப்படியும் சதீஷ் கூப்பிட்டு வந்துருவோம். அவன் தான் ஹோட்டலுக்கு வெளியே போய் தேட போயிருக்காம்ல, அங்கே எங்கேயாவது தான் திரிஞ்சிட்டு நிற்கும். எந்த பக்கம் போவேன் எந்த திசைக்கு போவேன்னு தெரியாமல். அதனால் சதீஷ் கூப்பிட்டு வந்துடுவான். ஃப்ரீயாக விடுங்க.
இருந்தாலும் எனக்கு ஆத்திரமா வருது சின்ன பொண்ணு. இவ்வளவு ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு கோவம் வருது. சந்தியாவை மட்டும் நான் குறை சொல்லல. சோனி முத பேசுனதும் தப்புதான், இவ பேசுனதும் தப்புதான். ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணி கடைசியில அவிய அம்மா வந்து அவிய அதுக்கு மேல பேசிட்டாவ செத்துருன்னு. அவளுக்கு இன்னும் கஷ்டமா இருக்கும். அதான் எனக்கு இப்ப ஒரு மாதிரி இருக்கு, அவ என்ன பண்ணாலும் எங்க போனாலும்னு. இவ்வளவு ரெண்டு பேரும் சண்டை இவ்வளோட முடிச்சுக்க வேண்டியதானே, எதுக்கு இவ அம்மா வரைக்கும் கொண்டு போறாளுவ? அங்க சண்டையை அம்மாட்ட கொண்டு போனாலே இது போச்சு. அங்க சோனி தான் அடி வாங்குவா, சந்தியா தப்பிச்சிருவா.
இப்ப அப்படிலாம் சொல்லாதவ சோனி, எங்க அம்மா ரெண்டு பேருக்கும் சமமா தான் பேசுவா.
நீ மூடு, எல்லாம் எங்களுக்கு தெரியும். என்ன
ஓய் ஓய், என்ன எல்லாம் இங்க என்ன மீட்டிங் நடக்குது? சாப்பிட்டாச்சுன்னா போங்க, போய் பஸ்ல ஏறுங்க, ஓடுங்க. அதான் இங்க என்ன மாநாடு நடக்கு? டிவிகே மாநாடா?
சரண்.
அட இங்க என்ன நடக்கு?
அட என்ன இந்த சந்தியா குடு குடுன்னு அப்படியே போய் எந்திரிச்சு அவன் தோளில் சாஞ்சுக்கிட்டா. இங்கே இருக்க பிரச்சனை பத்தாதுன்னு இவ வேற ஒரு பிரச்சனையை உருவாக்க போறாளா இப்போ. செத்த அன்னைக்கு எவளுக்காவது ஒருத்திக்கு சங்குதான்னு நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஓய் நெட்டக்கொக்கு, இங்க என்ன நடக்கு? எனக்கு ஒண்ணும் புரியல.
எனக்கும் தான் ஒன்றும் புரியல. புரியாம தான் நாங்களும் முழிச்சுக்கிட்டு நிற்கோம்.
ஏய் சந்தியா, என்னாச்சு? ஏன் அழுவுற?
சரண், சோனி கோச்சிக்கிட்டு வெளியே போயிட்டா, எங்க போனான்னு தெரியல சரண்.
என்னது, சோனி எங்க போனான்னு தெரியலையா?
ஆமால, எனக்கும் அவளுக்கும் வழக்கம் போல சின்ன சண்டை.
ஏன் என்னாச்சு?
அந்த சண்டையில அம்மா வந்து சமாதானப்படுத்த வந்தாங்களா, அப்போ எக்ஸ்ட்ராவா சண்டை பெருசாகி அவளை சாவுன்னு சொல்லிட்டாவ. அவ கோச்சிட்டு வெளியே போனா. இப்ப எங்க போனான்னு தெரியல. நாங்க யாருமே சாப்பிடல, எல்லா பக்கமும் தேடிட்டோம். இப்ப அவளை காணோம்.
அட அப்பவே அங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தது சோனி தானா? அட கடவுளே, இது தெரியாம தான் நான் இருந்தேனா? ஷியாம் அப்பவே சொன்னான், நான் தான் கேட்கல.
சரண், எனக்கு இப்ப பயமா இருக்குல்ல.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப பயந்து என்ன பண்றது?
ஏ பிள்ளைகளா, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
அட பெரிய பொண்ணு, இப்ப இங்க என்ன நடந்தது? நீ எதையாவது பாத்தியா? இந்த சந்தியா இப்போ சரணை கட்டி பிடிச்சிட்டு தானே நின்னா?
சேச்சா இல்லை, சும்மா கையை பிடிச்சிட்டு தான் நின்றுருப்பான். ஏதாவது சமாதானப்படுத்தியிருப்பானா இருக்கும். சோனியை காணும்ல, அதனால தேடிக்கிட்டு நடக்கிறதுனால கையை பிடிச்சிருப்பானா இருக்கும். தப்பாலாம் நினைக்காத.
சரி, அப்படி எதுவும் இல்லைன்னா சந்தோஷம்தான்.
சரி என்ன ஏதுன்னு அந்த பிள்ளைகிட்ட கேளு.
ஆமா ஐயா, பிள்ளைகள எங்கேயாவது தேடுனியெல்லாம் இல்லையா?
எல்லா இடமும் தேடிட்டு வந்தேன், அவளை எங்கேயுமே காணோம். சதீஷ் இப்பதான் ஹோட்டலுக்கு வெளியே போய் தேட போயிருக்கான் அவளை.
அந்த குள்ள கத்திரிக்காக்கு அவ்வளவு என்ன ரோசம் வேண்டி இருக்குங்க.
ஆமா, அதுலயும் சோனி கொஞ்சம் ஓவர் ரோசக்காரி தான். அவளுக்கு கொஞ்சம் ரோசம் கூடுதலா தான் வரும். அதனாலதான் ஆளு கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு போயிட்டா போல இருக்கு வெளியே.
அக்கா, நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க, நாங்க எப்படியாயினும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரோம். சஞ்சய் வா, நம்ம போய் தேடி பார்க்கலாம்.
நீங்க யாரும் எங்கேயும் போய் சோனியை தேட வேண்டாம். சோனியை நானே கூட்டிட்டு வந்துட்டேன்.
எவ சோனி எங்க போயிருந்த? உன்னைய காணணும் நாங்க எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமாவே? எல்லாம் எங்கெல்லாம் போனா?
அவ எங்கேயும் போல, நம்ம பஸ்ல தான் இருந்தா. நான் தான் போய் கூட்டிட்டு வந்தேன். என்ன லுக்கு, கண்ணை நோண்டி தின்னு விடுவாமா. ஒழுங்கா போ, இனிமேலாவது சொல் பேச்சு கேட்டு நடக்க பழகு. அம்மா கிட்ட கோச்சிட்டு போனேன், ஆட்டுக்குட்டிகிட்ட கோச்சிட்டு போனேன்னு எங்கேயாவது போனேன் கைய காலெல்லாம் உடைச்சு போட்டுருவேன் அம்மா.
ஏல ரொம்ப மிரட்டாத என்ன, உனக்கு இதெல்லாம் செட்டே ஆகல. நீ இப்படி எல்லாம் பேசினதை உன்னைய பார்த்து பயந்துருவேன்னு நினைச்சியல, மூக்கிலே குத்தி விடுவேன் பத்துக்க. ஒழுங்கா ஓடி போயிரு.
எவ்வளவு டெரரா பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கன்னா ஒரு கால் தூசிக்கு நம்மள மதிக்குது வளான்னு பாரு.
என்ன தொலைஞ்சு போனவன் வந்துட்டாளேன்னு எல்லாரும் அப்படியே முழிக்கியலோ? தூரப்பங்க. என்ன சந்தியா ரொம்ப கவலையா இருக்க மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்க போல இருக்கு. நான் வந்ததை உனக்கு ரொம்ப வருத்தமா இருந்திருக்குமே. சீ, இப்படிலாம் பேசாத பெண்ண, நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? ஏலா இருந்தாலும் உனக்கு இவ்வளவு திமிரு இருக்கப்படாது அம்மா.
அதானே, உங்க அம்மா உன்கிட்ட கோச்சிட்டு பேசுனா நீ அந்த அளவு கோச்சிக்கிட்டு போயிருவிய நீயும்? அந்த அளவுக்கு ஆயிட்டேன்ன?
உங்க அம்மா உங்களோட வளர்க்க என்ன பாடுபட்டாவ, எவ்வளவு கஷ்டப்பட்டாவ, எதுவும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கன்னா. உங்களுக்கு உங்க கோவம் தான் பெருசா தெரியுது. அவிய தானே செத்து போற சொன்னாவ.
செத்து போன்னு சொன்னா செத்து போயிருவியோ?
உள்ளச்சிங்க வா, உன்னைய இரு இன்னைக்கு மாலையில இருந்து உருட்டி விடுறேன் பாரு.
விடுங்க விடுங்க, மலையில இருந்து உருட்டி விடுங்க, எங்க வேணாலும் இருந்து உருட்டி விடுங்க. எல்லாருக்கும் தான் நீ பிடிக்காத, அப்புறம் என்ன?
வாய் இல்லைன்னா உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிரும்ப. ஒழுங்கா போய் உங்க அம்மா கிட்ட வந்துட்டேன்னு போய் சொல்லு. அவிகளும் சாப்பிட்டாவள இல்லையா? யாருமே சாப்பிடல தெரியுமா உன்னால?
அட இங்க என்ன பஞ்சாயத்து, என்னாச்சு? யாரும் பஸ்க்கு போலையா? அங்க டிரைவர் சுத்தி பார்க்க போனோம்னா சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிட்டு நீங்க எல்லாம் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
கொஞ்சம் பொறுங்க தம்பி, இந்த பிள்ளைகள் என்ன சாப்பிடல, சாப்பிட்டுட்டு வந்துட்டோம், அதுக்கப்புறம் போவோம்.
இன்னும் சாப்பிடலையா? இவ்வளவு நேரம் சாப்பிடாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா எல்லாரும்? எல்லாரும் சாப்பிட்டாங்க, பஸ்ல ஏற போயாச்சு. இங்க என்ன இன்னும் சாப்பிடலங்கிய?
இங்க இந்த பிள்ளைகளும் பெரிய கூத்தே பண்ணிருச்சுப்பா. அந்த கூத்தை ஏன் கேக்கா? ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு தாய் பிள்ளை எல்லாம் அடிச்சுக்கிட்டு அவ்வளவு ஒவ்வொரு பக்கம் போயிட்டுவேன். இப்போ தான் கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்திருக்கோம். இனிமேல் தான் சாப்பிட வச்சு கூட்டிட்டு வரணும். எல்லாம் போய் பஸ்ஸில் உட்காருங்க, ஒரு 5 நிமிஷத்தில் இப்போ நாங்கள் வந்துடுறோம்.
அட ரொம்ப நேரம் ஆச்சுன்னா சுத்தி பார்க்க முடியாது, பாத்துக்கிடுங்க. சரி சீக்கிரம் வாங்க, நாங்களாம் போய் பஸ்ல இருக்கோம்.
ஆ சரிப்பா, சீக்கிரம் வந்துருவோம்.
ஆ இல்ல சஞ்சய் சார் நீங்களாம் வாங்க. ஆ இந்த வாரோம்ண்ணா. சரி சீக்கிரம் பார்த்து கூட்டு வாங்கக்கா, நாங்க பஸ்க்கு போறோம்.
ஆ சரிப்பா தம்பி. ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் போய் சாப்பிடுங்க.
சந்தியா அழாத, ஒன்னும் இல்ல. எதுக்கு இப்ப நீ அழுதுகிட்டு இருக்க? அதான் உன் தங்கச்சி வந்துட்டால, அப்புறம் எதுக்கு அழுவுற கண்ணத்தோட?
ம் சரி சரண்.
சரி, நீ சாப்பிட்டியா?
இல்லை, நானும் சாப்பிடல.
போ, நீயும் போய் சீக்கிரம் சாப்பிடு. சாப்பிட்டுட்டு வாங்க, சுத்தி பார்க்க போலாம். எங்க போறோம்னு எனக்கே தெரியல. நீங்க எல்லாம் வந்ததுக்கு வர்றதுக்குள்ள நாங்க டிசைட் பண்ணி வைக்கிறோம். சீக்கிரம் வாங்க.
ம் சரி சரண், ரொம்ப தேங்க்ஸ்ல.
தேங்க்ஸ்லாம் எதுக்கு, போ. முத போய் நீ அங்க போய் சமாதானப்படுத்த சோனிய. ஏதாவதுன்னா எனக்கு உடனே கால் பண்ண வேண்டியதானே, ஏன் என்கிட்ட எதுவுமே நீ சொல்ல மாட்டேங்கிற?
இல்லை சரண், உன்னைய கஷ்டப்படுத்த வேண்டாமேன்னு தான் உனக்கு கால் பண்ணல. எனக்கும் என்ன பண்ணனே தெரில. அம்மா வேற கோவப்பட்டு திட்டிட்டாங்களா, இந்த சோனி வேற இப்படி பண்ணிட்டாலன்னு எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணலை. முடிஞ்ச அளவுக்கு கண்டுபிடிச்சிடலான்னு நினச்சோம்.
ஏதாவது பிரச்சனைனா முத நீ எனக்கு ஃபோன் பண்ணு, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
ம் சரி சரண்.
போ, போய் முத சாப்பிட்டுட்டு வா. சாப்பிட்டுட்டு எனக்கு மெசேஜ் பண்ணு, நான் பஸ்ல இருப்பேன்.
ம் சரி. எக்க ஒரு ஃபோன் பண்ணி பாக்கியலாக்கா உங்களுக்கு இன்னும் ஒருத்தியும் ஒரு பதிலும் சொல்ல காணுமே. நான் பண்ணலாம், கொஞ்சம் பொருள் லட்சுமி. என்ன அந்த லட்சுமி அக்காவெல்லாம் காணோம்? எல்லாரும் பஸ்க்கு வந்திருப்பாவுன்னு நினச்சிக்கிட்டுல அய்யல்வா கதவை தட்டாம வந்துட்டேன். எத்தி நீங்க சும்மா இருக்க முடியலா? இல்ல நீ யாராவது இல்லாம சுத்தி பார்க்க வேற இடம் போகணும்னா எல்லாரும் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாங்கன்னு தானே சொன்னாவ. ஒருத்தரையும் காணுமே, மத்த எல்லாரும் கீழே நிக்காவ. இந்த லட்சுமி அக்கா சரசக்கா வீரோல காணுமே, இட்டு பிள்ளைகளையும் காணும். அவியல்வ மட்டும் அவியல்வ விருப்பத்துக்கு வருவாவ போவாவ, அதான் யார் கேப்பா? இதுதான் இந்த மாதிரி அழுவ கூடலாம் டூருக்கு வரக்கூடாதுங்கிறது. ஏய் சஞ்சனா, ஏதோ சம் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒன்னாங்க நின்னாங்க. நானே சஞ்சயை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்கணும்னு பார்த்தேன். வேற அவன் கேட்டா ஒன்றும் ஒழுங்கா சொல்ல மாட்டான்றதுனால தான் நான் கேட்கல. என்னது பிரச்சனையா? அப்ப நல்லதா போச்சே. ஏய் வாண்டு, நீ வாய் ரொம்ப அதிகமா பேசுற பேரு, நீ உங்க அம்மா மாதிரியே நடந்துக்காத. அத்தை எனக்கு அவங்கள பிடிக்க மாட்டேங்குது அத்தை. ஏன் பிடிக்கல? அவங்க ஒண்ணு என்ன பண்ணாங்க ஏன்னு தெரியல, எனக்கு பிடிக்கல அவ்வளவுதான். இந்த வயசுல அப்படி என்ன உனக்கு பிடிக்காமலாம் போறதுக்கு காரணம் இல்லாம அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லார்ட்டையும் பேசி பழக கத்துக்கிடணும். அவங்க கஷ்டப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, வசதியானவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எல்லாம் மனசவங்க தான். அத்தை அப்படிலாம் இல்ல அத்தை, எனக்கு எங்க அம்மாக்கு அவங்களெல்லாம் பிடிக்கலன்னா தான் எனக்கு என்னமோ பிடிக்கல. அது பெரியவங்க பிரச்சனை, அது பெரியவங்களோட போட்டோம். சின்ன பசங்க அப்படி இருக்கக்கூடாது. எல்லார்ட்டையும் பேசி வாங்கி கலகலன்னு இருக்கணும். அவங்க உன் அத்தை தானே லட்சுமி, அவங்கள பார்த்து நீ வந்த நேரத்துல இருந்து எப்படின்னா ஒரு தடவையாவது பேசுனியா நீ? அது சும்மா இருங்கத்த. ஏம்மா விடுமா, அவளுக்கு தான் பிடிக்கல, வேற எதுக்கு அவளை நீ ஃபோர்ஸ் பண்ற? இப்படிலாம் இருக்கக்கூடாது சரண்யா. உனக்கும் அதே தான் சொல்றேன். நீங்க எல்லார்கிட்டையும் நல்லா பேசி வாங்கி இருக்கணும். அந்த பிள்ளைகள்ட்ட பேச மாட்டேன், இந்த பிள்ளைகள்ட்ட பேச மாட்டேன், அப்படி இப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. இந்த மாதிரி யாராவது அவாய்ட் பண்ண உனக்கு எப்படி கஷ்டமா இருக்கும், அதே மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும். அந்த மாதிரி யாரையும் அவாய்ட் பண்ணக்கூடாது, ரொம்ப தப்பு. ம் சரிம்மா. இந்த அத்தை எப்பயுமே இப்படிதான் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கோம். தா புத்தி தானே அவளுக்கும் இருக்கும். நான் வெளியில கொஞ்ச நேரம் நிற்க சரண்யா. ம் சரிம்மா. சாப்பிட்டுட்டு வந்ததை வண்டியை உடனே எடுத்துருவோம். சாப்பிடாம இருந்தியல்னா விட்டுட்டு போயிருவோம். இப்போ என்ன ஒருத்தன் ரெண்டு மூணு கும்பல் கிடக்கும், அந்த கும்பலை காணோம். அதுவே எல்லாம் ஒரே உரக்குழியில உருண்டு புரண்டு எந்திரிச்சு வரோம், பொறுமையாக தான் வரும்.
ஓ, அதான் விஷயமா? அதான் என்ன எல்லாம் கூடி நின்று பேசிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தேன். சரி வரட்டும், வந்ததுமே போவோம். பக்கத்துல எங்கேயாவது பொட்டானிக்கல் கார்டன் அந்த மாதிரி போயிட்டு வந்துடலாம், ரொம்ப லாங்கா போக வேண்டாம். ஆ சரி மச்சான்.
லட்சுமி அக்கா இந்தாங்க, உங்க பொண்ணு வந்துட்டா.
அட என் மவ வந்துட்டாளா? எல்லாம் சோனி எங்கெல்லாம் போய் தொலைஞ்ச? ஏன் ஏன் வந்தான்னு பாக்கியோ? உனக்கெல்லாம் அடி காணாதுல, அடி காணாம தான் உனக்கெல்லாம் இப்படி பேச சொல்லுது. எப்ப எவ கோமி அடிக்காதப்ப வலிக்குது.
அட லூசு லட்சுமி அக்கா, நாங்களும் தேடி பிடிச்ச பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கோம். நீங்களும் என்னன்னா மறுபடியும் போட்டு இந்த அடி அடிக்கிய, இப்படி அடிச்சனா மறுபடியும் பிள்ளை ஓடி போயிரும் பார்த்துக்கிடுங்க.
இருந்த நாள் காணோன்னு இவாளும் செத்துட்டானா நாங்களும் செத்துரியும். அது என்ன பழக்கங்க பொம்பளை பிள்ளை, சொல்லாம கொள்ளாம அந்த கிளாசிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் நான் எங்கேயான போயிருவேன் செத்துருவேன்னு போறது, இதெல்லாம் நல்ல பழக்கமால? உங்களோட படிக்க வைக்கிறதெல்லாம் இன்னும் இதுக்கா? ஐயா ஐயா லட்சுமி அடிக்காதீங்க லட்சுமி. கூறுகட்ட லட்சுமி லட்சுமி போதும் போதும், பிள்ளை ஏற்கனவே நல்லா பயந்து போய் தான் இருக்க மாதிரி இருக்கு. நீ போட்டு மறுபடியும் மறுபடியும் அடிக்காத. அம்மா அடிக்காதம்மா, பாவம்மா ஜோனி. நீ வாயை மூடுவ, அவ என்னை அடிச்சே கொல்லட்டும், அவ என்ன கொன்னாலும் பரவாயில்ல, நீ வாயை மூடு. என்ன எல்லா பிரச்சனைக்கும் நீ தானே காரணம், நீ தானே அவ அடிக்கிறத நல்லா எப்பயும் சந்தோஷமா ரசிப்பல்ல, இப்பயும் அவ அடிக்க அடிக்க நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணு, எதுக்கு நடிச்சுக்கிட்டு நிக்க? இந்த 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 வாய்க்காக தான் நான் உன்னை அடிக்கிறது திட்டியது எல்லாம் பண்ணியது. அவளுக்கு இருக்க பொறுப்புல உனக்கு கொஞ்சம் கூட கிடையாது தெரியுமா? நீ சொல்லி சொல்லி இப்படி சொல்லி சொல்லியே தான் என்னை இப்படி ஆக்கி வச்சிருக்க நீ. இந்த லூசு பொம்பளை லட்சுமியை பிடிங்க பத்திராளி அக்கா பிடிச்சி இழுத்து போடுங்க. இருக்கு முத்தி வெயில அலையுது இந்த லட்சு.
ஏ சோனி பிள்ளைங்க தள்ளி வா பிள்ளா, நீ அங்கேயே தான் போய் நிற்க பெருவம்படியா.
அடிக்கட்டுங்க, அடிச்சு கொல்லட்டும். எங்க அம்மா கையால நான் சாவியேன். சாவுலா செத்த மூலி, நீலாம் ஏன் உயிரோட இருக்கா?
இதுக்கு தான் இவ்வளோ நேரம் பிள்ளைய தேடினீங்களாக்கும், இதுக்கு நீங்கள் தேடாமலே இருந்திருக்கலாம்.
லட்சுமி உனக்கும் பேச தெரிய மாட்டேங்கு, வேற உன் பிள்ளைகளுக்கு மட்டும் எப்படி பேச தெரியும்? எல்லாம் போங்கல்ல, நீங்களும் நாலு பேரும் சாப்பிடல, அந்த சாப்பாடை எடுத்துக்கிட்டு அப்படியே வாங்க, பஸ்ஸுக்கு போவோம். அந்த அப்படியே வெளியே சுத்தி பார்க்க போனா அப்படியே மனசு ரிலாக்ஸ் ஆகும். இங்க ரூம்ல இருந்தா இனிமே சரிப்பட்டு வராது, அவ்வளோ இருக்க கிறுக்கு பிடிச்சு போயிடும். நான் அந்த லட்சுமியை இழுத்துக்கிட்டு போறேன், நீங்கள் பிள்ளைகள சாப்பாடு எடுத்துக்கிட்டு வாங்க கூட. எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நான் சாப்பிடாம இப்படியே கிடந்து பட்னியா சாப்பிடுறேன். நீ மட்டும் அந்த சோத்தை இன்னைக்கு திங்கல, உன்னைய தோலை உரிச்சு விடுவேன் அம்மா உரிச்சு. இன்னொருக்கா என்கிட்ட வாயாடி பாரு, அப்ப இருக்கு இந்த லட்சுமி யாருன்னு உனக்கு புரியும். நான் இன்னொரு முகத்தை காட்டு நினைக்க வைக்காத. ஆமா, இதை விட கொடூரமான உன் முகம் என்ன இருக்காக்கும்.
மைனி அவங்கள கூட்டுக்கிட்டு போங்க, அங்கேயே நிற்க வச்சுக்கிட்டு இருக்கியே, அது பிள்ளைய போட்டு போய் அடி அடின்னு அடிச்சுட்டே கிடக்கு.
அந்த பொம்பளைக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு வேற ஒண்ணும் இல்ல, என்ன இழுத்துக்கிட்டு போறோம்.
பிள்ளை சோனி வா சாப்பிடு.
எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம், சாப்பிட்டா மட்டும் என்ன ஆயிர போகுது.
அட சோனிமா, உங்க அம்மா தானே அடிச்சவ, வேற யாருமா அடிச்சவ? இதுக்கெல்லாம் போய் நீ கோச்சிக்கிடலாமா சொல்லு? நீங்கள் வீட்டில் வாங்காத அடியா திட்டங்க வாங்கிட்டியே. சாப்பிடுங்க, சாப்பிட்டு போவோம் நம்ம. நீ யாராவதுல என்ன சுற்றி பார்க்க போகணும்ல?
பாருங்க, எனக்கு வந்த இடத்துல கூட நிம்மதி கிடையாது.
சரி சரி செல்லம்ல, நீ ஆளாத. உனக்கு சுற்றி பார்க்க போகும்போது உனக்கு பிடிச்சதா எதுனா கேளு, அத்தைக்கிட்ட நான் வாங்கி தரேன் என்ன?
இப்ப சோனி சாப்பிடுவே, நீ சாப்பிடலன்னா எனக்கும் கஷ்டமா இருக்கும். பே சாப்பிடுவே.
சந்தியா மேலே கோவப்படாத. அவளும் என்னதான் பண்ணுவா. உங்கள் அம்மைக்கு கோவம் அந்த பாசத்தை வந்து எப்படி காட்டணும்னு தெரியல. அவ இந்த மாதிரி கோவமாக காட்டுறாவ. அதனால நீ அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிடாத. என்னம்மா?
போங்கத்தே, அயலுக்கும் என் மேல பாசமே கிடையாது. பாசம் இருந்தா அவிய என்னையும் இப்படி பண்ணுவாவளா? அவிய என்னையும் இப்படி விட்டு தருவாவளா? அவியலுக்கு சந்தியா மட்டும்தான் பிடிக்கும். ஏலா, தாய்க்கு பெத்த பிள்ளைகள் அவ்வளோ வர ஒண்ணுதான். அதுல என்ன இந்த பிள்ளைய பிடிக்கும் அந்த பிள்ளைய பிடிக்காதுன்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. எல்லாரும் ஒரே பிள்ளைகள் தான். சும்மா மனசை மட்டும் குழப்பிட்டு ஏதாவது பேசணும்னு பேசக்கூடாது. சின்ன பிள்ளைகள் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. பெரிய ஆளுகளுக்கு நீங்களும் வந்து வளர்ந்து வயசுக்கு வந்து பெரிய பிள்ளை ஆகி எல்லாம் பாருங்க, அப்புறம் தெரியும். சாப்பாடு தூக்குங்க, வாங்க போவோம். நீ யாராவது எதை கொம்மி, நீ பேசாதவ. நீ சதீஷ்க்கு தானே சப்போர்ட் பண்ணுவ, ஆம்பளை பையன் ஆம்பளை பையன்னு. அது மாதிரி தான் இதுவும். நீ வாயை மூடிட்டு இரு. ஏ அப்பா, இவ கண்டுபிடிச்சிட்டா. இவளுக்கு ஒரு பாசமும் கொடுக்காம இவளை சுண்ணாம்புல வாயில வச்சு பையில கிடத்தி வச்சிருக்கு. ஏ அம்மா, இவ வார வாரத்து என்ன நீயும் போங்களா, நாங்கள் போய் பஸ்ஸுக்கு போறோம். எல்லாம் பெரிய பொண்ணு இவ்வளோ கூட்டிட்டு வா. இவ்வளோட்ட இருந்தா எனக்கும் வேற கோவம் வர, நானும் இவ்வளவு அடிச்சாலும் அடிச்சு விடுவேன்.
ஏம்மா நீங்கள் எல்லாம் பஸ்க்கு போங்கம்மா. உங்களெல்லாம் யாருங்க கூப்பிட்டா? அவளவும் பிள்ளைகளெல்லாம் அடிச்சு நொறுக்கிறதுல தான் இருக்கு. ஏ சின்ன பொண்ணு, இந்த தட்டை தூக்கு. பூமாரி நீயும் ஒரு தட்டை தூக்குமா, அங்கே போய் சாப்பிட்டு கிடலாம். ஆ சரி தே.
ஆ சரி தே.
பிள்ளைகளெல்லாம் வாங்க, எல்லாரும் நமக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காவ. வாங்க வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணப்படாது. சுற்றி பார்க்க போனோம். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.